ருவாண்டாவை தொடர்ந்து Estonia அப்படின்ற நாடு பற்றி அதிகமாக பிரித்தானிய ஊடகங்கள்ல பேசுவதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த எஸ்டோனியாவுக்கான நாடு கடத்தலை பிரித்தானியா அறிமுகப்படுத்த போகிறது அப்படின்ற ஒரு தகவல் கசிந்திருக்கிறது. ருவாண்டா திட்டத்தை கையெடுத்திருக்கும் இன்னும் ஒரு நாடு பற்றிய தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இதே நேரம் பிரித்தானியாவில் வாடகை வீட்டில் நீங்க குடியிருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கான மகிழ்ச்சியான செய்திகள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி கடந்த சில மாதங்களாகவே லேபர் கட்சியினரால் சொல்லப்பட்டு வந்தது. அது குறித்த ஒரு அப்டேட் வந்திருக்கிறது. இந்த அப்டேட்டை தொடர்ந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறவர்களுக்கு இது எவ்வாறான சாதக பாதக விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். தொழிலாளர்களுக்கு சாதகமான பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் நிறுவனங்கள் சார்பில் அரசாங்கத்திற்கு மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விடயங்களோடு சேர்த்து இன்னும் பல சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாம முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம பழைய வீடியோக்களை போய் பாருங்க. இந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. யூகேல இருக்கிற சிறை கைதிகளுக்கான இடப்பற்றாக்குறை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இதன் காரணமாக யூகேல சிறைகள்ல ஸ்பேஸ் இல்லை அப்படின்ற காரணத்தினால வேறு மாற்று வழிகளை தேட வேண்டிய ஒரு நிலைக்கு பிரித்தானிய அரசாங்கம் தள்ளப்பட்டிருந்தது. இதனுடைய ஒரு தீர்வாக Estonia அப்படின்ற நாட்டுக்கு சிறை கைதிகளை நாடு கடத்துவதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை பிரித்தானியாவினுடைய அமைச்சர்கள் மறுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போதைய நிலவரப்படி பிரித்தானியாவில் 83 இடங்கள் மட்டுமே காலியாக இருக்கிறது. சிறை கைதிகளுக்கான இடப்பற்றாக்குறை அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது வரையில கிட்டத்தட்ட 88,000 பேர் சிறைகள்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த வாரம் அளவுல 1500 பேர் விடுதலை செய்யப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யூகேயில் நடந்த கலவரத்தின் போதும் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு இப்போது அவற்றில் 200 பேர் சிறைகள்ல தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. சிறை இடப்பற்றாக்குறை அப்படின்றது அரசாங்கத்தின் மேல தொடர்ந்தும் விதிக்கப்படுற ஒரு விமர்சனமாக இருக்கிற காரணத்தினால இது குறித்தான முக்கியமான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இப்போ UK government இருக்கு. UK கைவிட்ட ருவாண்டா திட்டத்தை ஜெர்மன் கையில் எடுக்க போகிறது அப்படின்ற ஒரு செய்தி பரவலாக இருந்து வந்தது. இந்த செய்தியை பொறுத்தவரையில சோலிங்கன் ஃபெஸ்டிவல் அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் ஜெர்மனில நடக்கும். அந்த ஃபெஸ்டிவலின் போது 3 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். IS அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்ட இந்த தாக்குதலை சிரியாவை சேர்ந்த ஒருவர் நடத்தியிருந்தார். இதன் காரணமாக ஜெர்மனிய மக்கள் இடையில ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் புதிய விதிகளை விதிக்க வேண்டிய ஒரு அவசியம் ஜெர்மனிய அரசாங்கத்திற்கும் ஏற்பட்டிருந்தது.
ஏற்கனவே பிரித்தானிய அரசாங்கம் கிட்டத்தட்ட 700 மில்லியன் பவுன்களுக்கு மேல இந்த ருவாண்டா பிளான்ல செலவு பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தை ஜெர்மனியோட சேர்ந்து கொண்டு போறதுக்காக ருவாண்டா அரசாங்கம் விருப்பம் தெரிவித்திருந்ததும் இங்க குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இருந்தாலும் இப்போதைக்கு ஜெர்மனுடைய அரசாங்கம் இதனை மறுத்திருக்கிறது. ஜெர்மனில் புகலிட கோரிக்கையை முன்வைத்திருக்கிறவர்களுடைய கேஸ்கள் விசாரிக்கப்படும் வரையில இவர்கள் ருவாண்டாவுக்கு அனுப்பப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாலும் இது குறித்தான இறுதி தீர்மானங்கள் இதுவரையில எங்களால் எடுக்கப்படவில்லை. இதற்கான வாய்ப்புகளும் மிக குறைவாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஜெர்மனி அரசாங்கம் இதை முற்றுமுழுதாக மறுத்திருக்கிறது. இருந்தாலும் ருவாண்டாவை பொறுத்தவரையில இதற்கான மிகப்பெரிய செலவுகள் அவங்களும் செய்திருக்காங்க. என்னதான் UK government அதுக்கு ஃபண்ட் பண்ணியிருந்தாலும் வேலை வாய்ப்புகள், எதிர்கால திட்டமிடல்கள் போன்ற பல விஷயங்கள்ல ருவாண்டா அரசாங்கம் இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ருவாண்டாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற இந்த உட்கட்டமைப்புகளுக்கு சரியான ஒரு தீர்வை தேடி ருவாண்டா அரசாங்கம் தேடிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஜெர்மனியோட கைகோர்த்து இந்த புகலிட கோரிக்கையாளர்களுடைய கேஸ்கள் விசாரிக்கப்படும் காலத்துல ருவாண்டாவில் வைக்கக்கூடிய ஒரு திட்டம் வந்தால் அது ருவாண்டாவுக்கு மிக உபயோகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ருவாண்டா அரசாங்கம் சொல்கிறது. பிரித்தானிய கலவரங்கள்ல தாக்குதல் நடத்திய ஒருவருக்கு 9 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ரொதஹாம்ல புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த ஹோட்டல்ல தீ மூட்டினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு இவருக்கு 9 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஹோட்டலுக்கு வெளியில இருந்த குப்பை தொட்டியில தீ மூட்டினார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த தீமூட்டல் சம்பவத்துல உள்ள இருந்த அகதிகள் பயந்ததாகவும் அந்த ஹோட்டல் ஊழியர்கள் உயிருக்கு பயந்து ஓடியதாகவும் பலருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்தார் அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவருடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் ஆஜராகி இவர் ஏற்கனவே தீ வைக்கப்பட்டிருந்த ஒரு குப்பை தொட்டியை தான் மறுபடியும் தீ வைத்தார் அப்படின்னு சொல்லி வழக்காடி இருந்தார். இருந்தாலும் இறுதியாக நீதிபதி இவருக்கு 9 ஆண்டுகள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். யூகேல வாடகை வீட்டில் இருக்கிறவங்களை எந்த காரணமுமே இல்லாம வெளியேற்ற முடியாது அப்படின்ற ஒரு திட்டம் அறிவிக்கப்பட போவதாக கடந்த மாதத்திலிருந்து பேசப்பட்டு வந்தது. இந்த திட்டத்தினுடைய பிரதான மசோதா எதிர்வரும் வாரம் யூகேனுடைய பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலமாக தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே 2 மாதங்களோ அல்லது 1 மாதமோ நோட்டீஸ் இருந்தாலும் கூட தகுந்த காரணங்கள் இல்லாமல் ஒருவரை வீட்டை விட்டு வெளியேற்ற முடியாது அப்படின்ற ஒரு விடயம்தான் இந்த சட்டத்தின் மூலமாக பார்க்கப்படுகிறது. இது வீட்டு உரிமையாளர்களுக்கு ஒரு விதமான நெருக்கடியை கொடுப்பதாக இருந்தாலும் வீட்டில் வசிப்பவர்கள் இன்னும் ஒரு வீட்டை தேடுவதற்கான ஒரு கால அவகாசம் எடுக்கக்கூடிய வாய்ப்பினை இது பெற்றுத் தருகிறது அப்படின்றதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஒரு வீடு மாறுறது அப்படின்னும் போது அங்க ஸ்கூல் இருக்கா, பிள்ளைகளை ஸ்கூல்ல மாற்ற முடியுமா, இன்னும் மற்ற வசதிகள் இருக்கா, வேண்டிய நேரங்கள்ல வீடு கிடைக்கும் அப்படின்ற பல கேள்விகள், பல பிரச்சனைகளுக்கு வாடகை வீட்டுல வசிப்பவர்கள் முகம் கொடுத்து வராங்க. இந்த பிரச்சனைகளுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இன்னும் ஒரு பக்கம் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களை வெளியேற்றுவதற்கு காரணங்களை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் கூட காரணங்களாக எதையும் கொடுக்கலாம். நான் வந்து ரெனோவேட் பண்ண போறேன், இல்லை நான் வந்து வீட்டை விற்க போறேன், இப்படியான காரணங்களையும் வீட்டு உரிமையாளர்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த சட்டத்தின் மூலம் 2 மாதங்களுக்குள்ள வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இல்லாமல் ஆக போகிறது. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இன்னும் ஒரு தகுந்த வீட்டை தேடிக்கொள்வதற்கான கால அவகாசம் இதன் மூலம் கிடைக்கப்பெற இருக்கிறது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதாவது வேறு எந்த பிரச்சனைகளையுமே நீங்க வைக்கல அப்படின்னு சொன்னா உங்களை அவர்கள் எப்படியுமே வெளியேற்ற முடியாது. அதே நேரம் உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரியிலேயோ உங்களுடைய டேட்டா பேஸ்லேயோ எந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அதிகாரமும் இவர்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இது யாருக்கு தாக்கம் செலுத்தும் அப்படின்னா, புதிய வீடுகளை கேரண்டி இல்லாமலோ அல்லது பாஸ்ட் ஹிஸ்டரி இல்லாமலோ யூகேல வந்து எடுக்க போறவர்களுக்கு நிச்சயமாக இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். புதியவர்களை நம்பி வீடுகளை கொடுப்பார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இது குறித்தான புதிய சட்டங்களையும் நிறைவேற்றுவதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தயாராவதாக சொல்லப்படுகிறது. கிழக்கு லண்டன் பகுதியில ஷிப்லி பேகம் அப்படின்ற ஒரு பெண் தீப்பற்றி கொண்டே வீட்டை விட்டு வெளியே வந்த ஒரு சம்பவம் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. உடம்புல தீ காயங்களோட தீ பற்றும் நிலையில வீட்டை விட்டு வெளியே வந்த இந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு முனைந்த இவருடைய கணவரும் தீ காயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். இப்போது இந்த பெண் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக 55 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீட்டில் இருந்த இந்த 55 வயதான நபருக்கும் இந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு அப்படின்பது குறித்தான எந்த ஒரு தகவலும் போலீசாரால் ஊடகங்களுக்கு வழங்கப்படவில்லை. சரே பகுதியில் கொல்லப்பட்ட 3 பிள்ளைகளுடைய வழக்கையும் கொலை வழக்காக பதிவு செய்வதற்கு போலீசார் தீர்மானித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த சம்பவத்தின் போது வெளியாளுக்கு தொடர்பிருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதன் பிறகு விசாரணைகளின் போது இந்த இடத்துல அன்று காலை ஒரு பெண் அலறிய சத்தம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு கேட்டதாகவும் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில இதை ஒரு கொலை வழக்காக பதிவு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தின் போது உங்களுக்கு தெரியும், 3 குழந்தைகளும் அந்த குழந்தைகளுடைய தந்தையும் உயிரிழந்திருந்தார். பூட்டிய வீட்டுக்குள் இவர்கள் சடலமாக மீட்கப்பட்டிருந்தது குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. நிறுவனங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கு சாதகமான சட்டங்களை பிரித்தானிய அரசாங்கம் அறிமுகப்படுத்தி இருந்தது. இந்த சட்டங்களின் அடிப்படையில ஒரு மாதமாக இருந்தாலும் ஒரு நாளாக இருந்தாலும் தகுந்த காரணங்களின்றி யாரையுமே வேலையை விட்டு நீக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டம் வந்திருந்தது. இந்த சட்டம் குறித்தான உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் கம்பெனிகளிடம் ஒரு சர்வே நடத்தி இருந்தது. கம்பெனிகளில் உயர் பதவி வகிப்பவர்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் இதற்கு ஆதரவான குரல் கிளம்பியுள்ளது. வேலைக்கு சேர்ப்பவர்கள் அவர்களுடைய தொழிலுக்கான உத்தரவாதமும் பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும். அதற்காக பிரித்தானிய அரசாங்கம் எடுத்திருக்கும் இந்த முடிவுக்கு நிறுவனங்கள் ஆதரவு தெரிவிப்பதாக தெரிய வருகிறது. இதன் காரணமாக இன்னும் பல சட்டத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட போகிறது. யூகேல வேலை செய்தவங்களுக்கு பாதுகாப்பான அவர்களுக்கு சாதகமான பல புதிய சட்டங்கள் எதிர்காலத்துல இயற்றப்பட இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஒரு லைக் பண்ணுங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதையும் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.